கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நெகேமியா 6:9 வாசிக்கிறோம். அந்த வேலை நடத்தேறாதபடிக்கு என் கை சலித்து போம் என்று சொல்லி அவர்கள் எல்லோரும் எங்களை பயமுறுத்த பார்த்தார்கள். ஆனால் தேவனே, நீர் என் கைகளை திடப்படுத்தி அருளும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது என் கைகளை திடப்படுத்தும். மதில்கள் கட்டி முடிந்தாயிற்று, இன்னும் கதவுகள் போடவில்லை. சன்பல்லாத்தும் நொபியாவும் காலம் இறந்தோடிந்தை உணர்ந்தார்கள். கட்டிட வேலை முடிந்தால் யூதேயா பலப்பட்டுவிடும். நெகேமியாவுக்கு செய்தி அனுப்பி ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் சந்திக்கும்படி சொன்னார்கள். நெகேமியா அப்படி செய்தால் எதிரிகளின் அருகில் அவர் செல்ல வேண்டியது இருக்கும், ஆபத்து இருக்கிறது என்பதை உணர்ந்தவனாக பிரசித்தமான பதிலை அனுப்பினார். நெகேமியா, நான் பெரிய வேலையை செய்கிறேன், நான் அங்கு வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்திற்கு வருவதனால் அது மெனக்கிட்டு போவேன் என்றார். 4 முறை அதே செய்தியை சன்பல்லாத்து அனுப்பினான். 4 தடவையும் அதே பதிலை நெகேமியா அனுப்பினார். இப்பொழுது அந்த கடிதத்தோடு முத்திரை போடாத இன்னொரு கடிதத்தையும் அனுப்பினான். சன்பல்லாத்து எல்லோரும் அதை வாசிக்க வேண்டும் என்று விரும்பினான். நெகேமியா சதி செய்த யூதேயாவுக்கு ராஜாவாக முயல்வதாக குற்றம் சாட்டினான். இந்த பயம்தான் அவன் உள்ளத்தில் ஏற்கனவே இருந்தது. அப்படி நடந்தால் யூதேயா மறுபடியும் ஒரு வல்லரசாக மாறிவிடும் என்று பயந்தான். குற்றச்சாட்டுகள் பொய்யானவைகள் நெகேமியாவுக்கு தெரியும். அப்போது என் கைகளை திடப்படுத்தும் ஆண்டவரே என்று நெகேமியா ஜெபித்தார். அவர் தைரியம் அடைந்ததின் காரணம் நாட்டிற்கு உள்ளே இருந்தும் இன்னல் வந்ததுதான். நவோதியால் என்னும் தீர்க்கதரிசிகளும் வேறு சில தீர்க்கதரிசிகளும் அவருக்கு பயமுண்டாக்க பார்த்தார்கள். செமாயா என்பவன் சல்பாத்திடம் கூலி பெற்று நெகேமியாவை மாட்டிவிட பார்த்தான். ஆலயத்திற்குள் ஒளியுமாறு ஆலோசனை சொன்னான். நெகேமியா அப்படி செய்திருந்தால் மக்கள் மனதில் அவரை பற்றி கேள்வி உண்டாயிருக்கும். தேவ ஊழியர்களை அதிரியப்படுத்த தன்னால் முடிந்த எல்லாவற்றையும் பிசாசு செய்வான். சில சமயங்களில் அந்த அதிரியப்படுத்துதல் சபைக்குள்ளே இருந்து வரலாம். நெகேமியா ஜெபித்தது போல அவர்களை நினைத்தும் நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.